அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க, சமீப காலமாகவே இந்த சமூக வலைதளங்களையும் பத்திரிகைகளையும் மெயின்ஸ் மீடியாக்களையும் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பிஜேபியோட கூட்டணி போக போகுது, அதிமுகவோட கூட்டணி போக போகுது, பிஜேபியோட பேச்சுவார்த்தை நடத்துக்கு தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு. இந்த கரூர் விஷயத்தில் வந்து தப்பிக்கணும் அப்படின்னா பிஜேபியோட கூட்டணியில் போகணும், அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும் அப்படின்ட்டு நிறைய பார்த்தீங்கன்னா வதந்திகள் வந்துட்டு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உண்மை நம்பிட்டு இருக்காங்க. விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தனியெல்லாம் தேர்தலை வந்து சந்திக்க முடியாது, தனியெல்லாம் பிரச்சாரத்துக்கு போக முடியாது, தனியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே எதிர்க்க முடியாது. அதனால் வந்து யாராவது ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக வந்து பிஜேபி கூட இல்லை அதிமுக கூட்டணி வச்சாதான் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை தாக்கு பிடிக்க முடியும், டிஎம்கேவை எதிர்த்து நிற்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே சவுக்கு சங்கர்லாம் போய் என்னென்னா, நீங்கள் வந்து அரசியலை வந்து உயிரோடு இருக்கணும் முதல்ல அப்படின்னாலே நீங்கள் டிஎம்கே இல்லை டிஎம்கே எதிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிஜேபியோட ஏடிஎம்கேட கூட்டணி வச்சாதான் நீங்கள் உயிரோடே இருக்க முடியும். இல்லை அப்படின்னா அரசியலேருந்து உங்களை வந்து தூக்கி தூர எறிஞ்சிருவாங்க டிஎம்கே காரணம் அப்படின்னு ஒரு பார்த்தீங்கன்னா உருட்டு உருட்டிருக்காரு. ஏன்னா அரசியலில் வந்து ஏடிஎம்கே பிஜேபி தான் பெரியங்களா இப்போ பெரிய லெவலில் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் வந்து அதிமுக வந்து அம்மா அவர்கள் ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் அதை மக்கள் வந்து கொஞ்சமாக புறக்கணிச்சிட்டு இன்றைக்கி அந்த எடப்பாடி அவர்கள் கட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய கட்சி மாதிரி ஆகிப்போச்சு அதிமுக. சவுத்தில் தென் மாவட்டங்களும் அதிமுக அப்படிங்கிறது எவ்வளோ பலவீனமாக இருக்குது அப்படின்னு தெரியும். அதே சமயம் பிஜேபி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் அதிகபட்சம் வந்து அந்த கட்சி வந்து 3% 5% வாக்குகள் தான் வாங்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த அண்ணாமலை அவர்கள் வந்தப்போ கூட அந்த கட்சி ஓரளவு வாக்கு சதவீதம் வாங்கிச்சு. ஆனால் இப்போ போட்டுக்க கூட நயினார் நாகேந்திரன் அவர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலே நிறைய பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தான் பாஜக கட்சி இருக்குது. பாஜகவோடையும் அதிமுகவோடையும் விஜய் தான் கூட்டணி போகணும்னு சொல்லிட்டு இருக்காரு சவுக்கு சங்கர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பக்கம் சவுக்கு சங்கர் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு முட்டு கொடுத்துருக்காரு, இன்னொரு பக்கம் இந்த திமுகவுக்கு ஆதரவான பத்திரிகையாளர்கள், யூடியூபர்கள், அப்புறம் இந்த சமூக வலைதளங்கள் உட்காந்து பேசணும்னா திட்டமிட்டே இந்த பிஜேபியோட டிவிக்கே போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. ஏற்கிறதுனாலயா விஜய் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்காரு அப்படின்னோடனே உடனே அதுக்கு சிறுபான்மையினராக இருப்பாங்க, முஸ்லீம் கிறிஸ்டின் தலித்துக்கலாம், இவங்கெல்லாம் வந்து விஜய்க்கு ஓட்டு போடாமல் அப்படியே திமுகவுக்கு ஓட்டு போட்டோன்னா நம்மளுடைய வாக்குகள் அப்படியே வந்துடும் அப்படிங்கிறக்காக திட்டமிட்டே பரப்பிட்டு இருக்காங்க இந்த திமுக காரங்க தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், நடிகர் ரஜினிகாந்த் கட்சி தொடங்கினதுலேருந்து கமல்ஹாசன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கின வந்த புதுசில் இவங்கெல்லாம் பிஜேபியோட டீமு, பிஜேபி டீமு, ஆர்எஸ்எஸோட கைக்கூலி அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணானோ. ஆனால் கடைசியில் கமல்ஹாசன்லாம் எங்கே இருக்காரு பார்த்தீங்கன்னா அறிவாலயத்தில் போய் கிடக்காரு கொத்தடிமையா. இந்த திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் கட்சி தொடங்குதாலோ, திமுக பண்ண ஊழல் குற்றச்சாட்டுல யாரெல்லாம் வெளிக்கொண்டு வராங்களோ அவங்க எல்லாருமே பாஜகவோட பார்த்தீங்கன்னா கைக்கூலி, ஆர்எஸ்எஸோட கைக்கூலி அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா இந்த திமுக பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கு. ஆனால் உண்மையிலே பாஜக விட பார்த்தீங்கன்னா படு பயங்கரமான கட்சினா திமுக தான். சமீபத்தில் கரூர் சம்பவத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். அதை பற்றி யாருமே பேசக்கூடாது, பேசினா கைது பண்ணுவோம், கைது பண்ணி பார்த்தா சிறையில் அடைப்பேன்னு சொல்லி நிறைய பேரை கைது பண்ணி சிறையில் அடிச்சு இந்த திமுக அரசு. கருத்து சுதந்திரத்தை பார்த்தீங்கன்னா வாய்க்கிலே பேசக்கூடிய இந்த திமுக இவங்களுக்கு எதிராக ஏதாவது பார்த்தா தப்பி தவறி ஒருத்தர் பேசினா கூட உடனே கைது பண்ணி சிறையில் அடிச்சிட வேண்டியது. ஆனால் இதே திமுக தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மத்திய அரசுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா மோடிக்கு எதிராக ஒரு விகடன் நினைக்கிறேன், அந்த விகடன் ஜூனியர் அதில் ஒரு கார்ட்டூன் படம் வந்தது. அதை வந்து மோடியை அவமதிக்கும் வகையில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மத்திய அரசு அதை கொஞ்சம் முடக்கிச்சு விகடன் குழுமத்தை. அதுக்கு நம்ம ஸ்டாலின் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குதியோ குதின்னு குதிச்சார். இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு சொன்னார். ஆனால் இவருடைய ஆட்சி காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிராக எந்த ஒரு கருத்துமே சமூக வலைதளங்களையும் இல்லை பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியாலையும் பேசவே முடியலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து விஜயோட பார்த்தீங்கன்னா மீட்டிங் அந்த போனார்ல திருச்சியில் மாநாடு அந்த ரேலி, அதை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டிருந்தானோ அதுக்கு திருச்சியில் இப்போ நடந்த வீடியோ நீ போட்டல, அதனால் பார்த்தீங்கன்னா உன்னை வந்து அரசு கேபிள்லேருந்து தூக்குன்னு சொல்லிட்டு பல இடங்களை பார்த்தீங்கன்னா அரசு கேபிள்லேருந்து தூக்கிட்டாங்க. இந்த புதிய தலைமுறை. புதிய தலைமுறை இப்போ போராடிட்டு இருக்குது. இப்போ கூட வந்துட்டாலேன்னு தெரியல, அந்த பழைய ஊர்கள்லாம் வரல அப்படின்னு சொன்ன ஊர்லாம் திட்டமிட்டே தாங்க பார்த்தீங்கன்னா திமுக தாங்க இந்த மாதிரி ஒரு நியூஸை வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது, பிஜேபியோட டிவிகே விஜய் போறாரு அப்படி அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே பாஜக விட பார்த்தீங்கன்னா திமுக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சியிலேருந்து அப்புறப்படுத்தக்கூடிய முதல் கட்சி. ஏன்னா இவனை பண்ண 4.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஊழல்கள் நடந்திருக்குது, எவ்வளோ பார்த்தீங்கன்னா கற்பழிப்பு கொலைகள் பார்த்தீங்கன்னா ஜாதிய கொலைகள், அங்கங்கே பார்த்தீங்கன்னா கஞ்சா புழக்கம் இப்படி பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்னொரு பக்கம் இவனை பண்ணக்கூடிய அட்டூழியங்களும் பார்த்தீங்கன்னா அராஜகங்களும் நம்மளால பார்த்தீங்கன்னா கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அகற்றக்கூடிய கட்சினா அது திமுக.